அதாவது பெண்களை கூட எப்போ பார்க்கணும் அப்படின்னா, பலவீனமான விஷயங்கள் எதுவோ அதற்கெல்லாம் சாயந்தரம் தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்மை பலவீனப்படுத்துகிற விஷயத்துக்கு நீங்கள் காலையிலே முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. காலையிலே உங்களுக்கு எது கடினமானது? தொழில் தான் நம்ம கடினமான விஷயம். அப்போ காலையில் நீங்கள் என்ன பண்ணணும்? தொழிலை தான் ஆரம்பிச்சிடணும். காலைல ஆறு ஏழு மணிக்கெல்லாம் தொழில் ஆரம்பிச்சிடணும். ஆனால் நம்ம பாருங்கள், ஒம்பது பத்து மணிக்கு தான் ஆரம்பிக்குது. இதுவே தவறான அணுகுமுறை. காலைல ஆறு மணிக்கு ஆரம்பித்து மதியம் ஒரு மணிக்கு முடித்து வீட்டுக்கு வந்துடணும். அப்போ பாதி நாள் வேலை, பாதி நாள் விடுமுறையெல்லாம் கிடைக்கிது. இப்போ நான் இங்கே எதுக்காக சொல்ல வரேன்னா, காலையில் நீங்கள் எந்திரிச்சதுலேருந்து உங்கள் தொழிலுக்கு தான் முக்கியத்துவம். இப்போ இப்போ படிக்கிற பசங்கன்னா படிப்புக்கு தான் முக்கியத்துவம். அதன் பிறகு கடமையெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரமாக ஐந்து மணிக்கு பிறகு தான் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒரு ஆண்களாக இருந்தால் பெண்களை பார்க்க வேண்டும். பெண்களாக இருந்தால் ஆண்கள் பார்ப்பதற்கு அப்போது தான் அனுமதிக்க வேண்டும். சாயந்தரமாக வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆண்களை ஆண்களை வந்து பெண்களாகிய தங்களை பார்ப்பதற்கு பெண்களை அனுமதிக்க வேண்டும். அப்புறம் பெண்கள் தேடணும், நம்மளை ஆண்கள் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையை பெண்களுக்கு எப்போ வரணும்? சாயந்தரமாக தான் வரணும். காலையிலேயே வந்து நீ பெண்களை பார்க்குற அப்படின்னு வச்சுக்கேன், பலவீனமாயிடுவ. அப்புறமா கஷ்டமான வேலை எதையுமே செஞ்சிட மாட்ட. காலையிலேயே நீ பெண்களை பார்க்குற, தொழில் செய்வதற்கு முன்பே, படிப்பதற்கு பள்ளிக்கூடம் ஆரம்பிப்பதற்கு முன்பே பெண்களை பார்க்குற, சைட் அடிக்கிற, போகிற வர பெண்களை வேடிக்கை பார்க்குற அப்படின்னா, அப்புறம் அந்த மாதிரி இப்போ ஆண்கள் பார்க்கணுன்னு எதிர்பார்க்கிற பெண்களாக இருந்தால் அவர்களால் ஒழுங்காக வேலை செய்ய முடியாது, படிக்க முடியாது. ஏன்னா இது ரொம்ப பலவீனப்படுத்து. அது மாதிரி காலையிலே நீங்கள் வந்து மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பலவீனங்கள். இருக்கிறதுல மிகப்பெரிய பலவீனம் பெண்கள், பெண்ணாக இருக்கலாம். அப்புறம் மொபைல் ஃபோன், டிவி இதெல்லாம் கூட காலையிலே பார்த்தீங்கன்னா அப்புறமா உங்களால் எந்த வேலையும் செய்ய முடியாது, படிக்க முடியாது. காலையிலே நீங்கள் பலவீன உங்களை நீங்கள் பலவீனமாயிட்டீங்க, ப பலவீனப்படுத்தி கொண்டீர்கள். கடமையை செய்யாமல். இதுதான் பலவீனங்கிறது இருக்குல்ல, பலன் என்பது நம்மளை பலவீன பலவீனப்படுத்தும். கடமை என்பது தொழில், தொழில் என்பது கஷ்டமான விஷயம். அந்த தொழிலை செஞ்சுட்டு தான் நீங்கள் பலத்தை பல அந்த பலனையே அனுபவிக்கணும். நீங்கள் தொழில் செய்ததற்கான ஊதியம்தான் இந்த வாழ்க்கையில் கிடைக்கிற இன்பங்கள். அதாவது நண்பர்கள், உறவுகள், அன்பு, பாசம், காதல், காமம், இதெல்லாம் வந்து நீ தொழில் செய் தொழில் என்கிற கடமை செய்வதற்கான ஒரு ஊதியம். அப்போ ஊதியத்தை முதல்ல வாங்கினா நீ எப்படி வேலை செய்வ? வேலை செய்ய முடியாது. அப்போ வேலை செஞ்சால் தான் ஊதியம் அப்படிங்கும்போது தான் நீ அந்த அதனால் சின்ன நீங்கள் ஆரம்பத்திலே காலையிலே என்ன பண்ணணும், பெண்களை பார்க்காதீங்க. சாயந்தரமாக எல்லா வேலையும் முடிஞ்சதுப்பா, என்னுடைய கஷ்டமான வேலைகள் எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன்ப்பா, அதன் பிறகு தான் உன் மனைவியாக இருந்தால் கூட நீ பார்க்கணும், உன் கணவனை கூட நீ எப்போ பார்க்கணும், பார்க்கறதுக்கு அனுமதிக்கணும். எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான். அந்த மாதிரி கூட இப்போல்லாம் வேலை வேலை இருக்கும்போது பெண்கள் கிட்ட ஆண்களை விட மாட்டாங்க. ஏன்னா வேலை வேலை செய்ய முடியாது. வேலை பரபரப்பாக வேலை செஞ்சிட்ருக்கும்போது பெண்கள் வந்து ஆண்களை என்ன பண்ணுவாங்க, அனுமதிக்க மாட்டாங்க. கணவனெல்லாம் அனுமதிக்க மாட்டாங்க. போ அப்புறம் பா, நான் வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கவனிச்சிருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி இந்த கட்டுப்பாடு என்பது ரொம்ப முக்கியம். நாம் வந்து போராடுறோம், அப்படியே போராடக்கூடாது. காலங்காலத்தில் டிவி பார்க்குறது, பே பேப்பர் படிக்கிறது, நல்ல டீ சூப்பராக டீ டீ காஃபி குடிக்கிறது, நல்ல இட்லி பூரி தின்னுட்டு வேலைக்கு போகிறது. அப்புறம் அங்கே வேலை செய்ய முடியாமல் ஓனருக்கு, அந்த முதலாளிக்கு, மேனேஜருக்கு அவர் வரும்போது மட்டும் வேலை செய்ய வேண்டியது, மற்ற நேரம் ஓப்பி அடிக்க வேண்டியது. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நீங்கள் காலையிலே உங்களை பலவீனமாக்கி விட்டீர்கள். கடினமான வேலை செய்வதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை. தகுதி இல்லாதவராக உங்களை மாற்றிக்கிட்டீங்க. அப்புறம் வேலை செய்கிற இடத்துல போய் நடிக்கிறீங்க நடிக்கிறீங்க. அப்போ நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வேலையை உணர்வுபூர்வமாக செய்யணும். அப்போ தான் நமக்கு முன்னேற்றம் ஏற்படும். அதற்கு இந்த காலையிலேயே பலவீனங்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள். அது உணவாக இருக்கலாம், சுவையான உணவு அந்த மாதிரிலாம் நிறைய சாப்பிட்றது, உணவு சாப்பிட்றது. பசிச்சு ஒரு பதினோரு மணிக்கு பிறகு தான், காலையில் பதினோரு மணிக்கு பிறகு தான் சாப்பிட்ணும். குறைவாக சாப்பிடுங்க. காலை உணவு குறைவு, அதை விட மத்தியான உணவு கொஞ்சம் அதிகம், அப்புறமா சாயந்தரமாக கொஞ்சம் நிறைய சாப்பிடுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி உணவில் ஒரு கட்டுப்பாடு. உறவுகள், பெண்களை பார்க்காதீங்க, மனைவியாக இருந்தாலும் பார்க்காதீங்க, பேசாதீங்க, ரொம்ப ரொமான்ஸ்லாம் காலையில் பண்ணாதீங்க. எதையுமே பண்ணாமல் வேலைக்கு போங்க. போயிட்டு சாயந்தரம் தான் இது எல்லாமே. அதுபோல் அன்பு, இப்போ குழந்தைகள்கிட்ட கொஞ்சுறது, இது மாதிரி நண்பர்கள்ட்ட பேசுகிறது, இது எல்லாமே வேலை நேரத்தில் வைத்துக்கொள்ளாதீர்கள். வேலைக்கு முன்பாகவும் வைத்து, வேலை முடிந்த பிறகு தான் வைத்துக்கொள்ள வேண்டும். அப்புறம் மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, நியூஸ் பேப்பர் படிக்கிறதெல்லாம் சாயந்தரம் தான். ஒரு புத்தகம் படிக்கிறதா இருந்தாலும் கூட உங்கள் தொழில் சம்மந்தமாக இருந்தால், உங்கள் படிப்பு சம்மந்தமாக இருந்தால் காலையில் படிக்கலாம். இல்லை இது வந்து அவுட் ஆஃப் சிலபஸ், வே இது படிப்புக்கும் என் செய்கிற தொழிலுக்கும் சம்மந்தம் கிடையாது. நான் படிக்கிற சிறுகதை சிறுகதையை படிச்சிட்ருக்கேன், நாவல் படிச்சிட்ருக்கேன் சும்மா ப அப்படின்னா அதை வந்து இல்லை அரசியல் பத்திரிக்கை படிச்சிட்ருக்கேன் அப்படின்னா அதை சாயந்தரமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஈஸியாக வேலை பார்க்க முடியும். இல்லைன்னா வேலையே செய்ய முடியாத அளவுக்கு அது நமக்கு கடினமாக மாறிவிடும்.